ஒரு சூஃபியானிட்ட போய் ஒரு மனிதர் போய் சொன்னாராம், எனக்கு வேற வாழ பிடிக்கல, எனக்கு ஏதாவது விளக்கம் சொல்லுங்க. இப்போ சொன்னாராம், நீ நல்லா சாப்பிடுப்பா, நீ ரொம்ப கவலையில் வந்திருக்க, ஆசிரமத்தில் தங்கிக்க, சாப்பிடு. நல்லா சாப்பிடலாம். சாப்பிட்டதுக்கு பிறகு படுத்திருக்கும் போது நான் உனக்கு ஒரு புரிதலுக்காக வேண்டி ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னாங்க. சொல்லுங்கன்னு சொல்லி படுத்திருக்க கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு ட்ரெயின் போகுது, அந்த ட்ரெயினில் ஒரு மனிதன் வேகமாக வந்து ஏறுறான். ஏறினவன் கையில் ஒரு மூட்டை வச்சிருக்கான். இப்போ ட்ரெயின் பிறப்பிட்டுருச்சு, தலையில வச்சுட்டு ஏறிட்டான். ட்ரெயின் பிறப்பிட்டா என்ன செய்யணும்? அந்த மூட்டை இறக்கி கீழே தானே வைக்கணும். இவன் தலையில வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க, ஏப்ப அந்த மூட்டையை இறக்கி கீழே வை. இல்லை இல்லை, என் மூட்டையை நான் சுமந்துக்கிறேன், ட்ரெயின்லாம் சுமக்கக்கூடாது, நான் என் மூட்டையை நான் தான் சுமந்துக்கிறேன் அப்படின்னு உட்காந்துருக்கான். இப்படின்னு அவர் சொல்லவுமே இந்த கேட்டுக்கிட்டு இருந்தவர் சொல்றாரு, சரியான பைத்தியக்காரனா இருக்கான் போலயே, இறக்கி வச்சுட்டு படுக்காம அப்படிப்பட்டவன் யாரு அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கும்போது, அது நீந்தான்ப்பா. இவங்க சொல்றாரு, அது நீந்தான், உன்னுடைய சுமைய அங்கனங்கன அங்கனங்கன பாக்குறத அங்கனங்கன கழட்டி விட்டுரு, இதையே நீ தூக்கிக்கிட்டே சுமக்கிற, பிரச்சனை பிரச்சனை தூக்கி சுமந்துக்கிட்டு தானே இருக்க, இப்ப நீ தூங்கு அப்படின்னு சொல்லி தூங்காச்சு. தூங்கி முழிச்சதுக்கு பிறகு உன்னுடைய தலானியை எடு அப்படின்னா அந்த தலானியை கீழே ஒரு பாம்பு கிடக்கும். இதை பார்த்துட்டு பயந்து போய் இதுக்கு மேலே எனக்கு சுகமான தூக்கம் தூங்குனேன். அப்பதான் அந்த சுபியானி சொன்னாங்களா, கீழே இருக்கையில பாம்புன்னு உன் மனசுக்கு தெரியாது இல்லையா, தெரியாதனால நீ நிம்மதியா தூங்குன. அது போல நாளை நடப்பது உனக்கு என்னன்னு தெரியாது, அதை நினைச்சு ஏன் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, சுமையா ஏன் ஏத்துக்கிற? என் ரப்பு எனக்கு சும்மா கொடுக்க மாட்டான், என் ரப்பு என்னை வழி நடத்துவான். இதுன்னு சிராத்தல் முஸ்தகின் வாயால மட்டும் சொல்லலாமா, மனசால உணர்ந்து சொல்லணுமே. அதை செஞ்சீங்கன்னா உனக்கு சுமையா தெரியாதுன்றாங்களாம். அந்த மாதிரி வாழ்க்கை ஒரு சோகம், அதை நீ தாங்க பழகி கொள்ளுண்டாங்க. அடுத்ததாக சொல்றாங்க, வாழ்க்கை ஒரு